இன்றைக்கி ஒரு நாள் நம்மளோட நிலக்கடலை எப்படின்னு சொல்லி வயலில் பார்க்க போயிருந்தோம். அப்போது செடிகள் எல்லாமே நல்லா வளர்ந்து நல்லா வந்து வேர்களை பிஞ்சு விட்டு இருந்துச்சு. ஆனால் ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா பிஞ்சுகளை எல்லாத்தையுமே வந்து எலியோ அணிலோ நல்லா கொறிச்சு தின்றுருக்குது. சரி, இந்த ஒரு செடியில் தான் இப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த கடைசியில் இருந்த ஒரு கரும்புக்காடு, அதாவது மலையை ஒட்டி தான் அந்த ஒரு வயல் மட்டும் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி பிஞ்சுகள் எல்லாத்தையும் வந்து கொறிச்சு போட்டுருந்துச்சு. அது என்ன மிருகம்னா தெரியல. ஒன்று அணிலாக இருக்கலாம், இல்லைன்னா எலியாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஓனான்னு சொல்லக்கூடிய நம்ம கரெக்டாக வண்டி, அதுவும் இந்த மாதிரி தான் வந்து வேரில் இருக்க பிஞ்சுகள்லாம் எடுத்து சாப்பிட்ருவோம். இந்த நிலக்கடலை விதைச்சதுலேருந்து நம்ம இது வரைக்கும் தண்ணி பாய்ச்சவே இல்லை. ஏன்னா மழையிலையும் இனி இருக்கிற காலத்தில் வந்து பனிலையும் வந்து நல்லா செழிப்பாக வளர்ந்துரும். கடைசியாக இந்த நிலக்கடலையை பிடுங்கும்போது மட்டும்தான் ஒரு தடவை தண்ணி பாய்ச்ச வேண்டியிருக்குது. இந்த பிஞ்சுகளை இப்படியே காலி மட்டிக்கிட்டு இருந்துச்சுனாக்கா கடலை வைக்கவே வைக்காது. பார்த்தீங்கன்னா வேறு இறங்குற இடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தோண்டி எல்லாத்தையும் சாப்பிட்ருச்சு. இந்த செடியெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிடுங்கி வெளியில் போட்ட மாதிரி பிடுங்கி போட்டுருச்சு. ஏதோ அது ஆணி வேர் மட்டும் இருக்கிறதுனால அதில் உயிர் வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி செடி உயிர் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. இந்த அணி எலி பிரச்சனையை கட்டுப்படுத்த என்ன செய்யலாம்னு தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லிடுங்க. ஏன்னா இப்படியே விட்டோம்னாக்கா நமக்கு ஒன்று கூட மிஞ்சாது போல். ஒரு சில இடத்துல வந்து முத்துன எல்லாத்தையும் வந்து நல்லா கொறிச்சு தின்றுச்சு. எவ்வளோ தின்றுக்குன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். அது கீழே விழுந்து கிடந்ததை மட்டும் ஒவ்வொன்றா பிறக்கி எடுத்து கையில் எடுத்து பார்த்தேன். பார்த்தாலே நிறையா கொறிச்சு தின்றுச்சு. அதுபோக இந்த வருஷம் அந்த நிலக்கடை ஓரத்தில் போட்டிருந்த தட்டாப்பயிர் எல்லாமே பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி இது இந்த வாடையை பார்த்துட்டு முள்ளம்பன்னி எல்லாமே வந்து மறுபடியும் வந்து நிலக்கடலை தேடி வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு நம்ம பாதுகாப்பு பண்ண வேண்டியிருக்குது. அப்படி இல்லைன்னா காட்டு பன்னி வந்து உள்ளே வர ஆரம்பிச்சிடும். அதுகளையும் எப்படி கட்டுப்படுத்த போகிறோம்னு எங்களுக்கே தெரியல. இப்படியே நிலக்கடலைக்குள்ளே வரும்போது நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மகிழி கீரை வந்து உள்ளே நிறைய முளைச்சிருந்தாங்க. கீரைகள்னாலே நம்ம நல்லா சாப்பிடுவோம். அதுல இந்த மகிழி கீரை எங்கள் அம்மா வச்சு கொடுப்பாங்க பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக வச்சு கொடுப்பாங்க. நீங்கள் யாராவது இந்த மாதிரி கீரையை பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி நிலக்கடலை என்ன rate போகும்னு சொல்லி அதையும் சொல்லிடுங்க. நன்றி நண்பர்களே.